வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம், ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. Tamil Cinema வுல ஹீரோயினா மையப்படுத்தின படங்கள்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒன்னு பழிவாங்குற ஆக்ஷன் த்ரில்லர், இல்லனா கண்ணீர் விட வைக்கிற ஒரு சோக கதை. இந்த ரெண்டு பாதையையும் தாண்டி ஒரு பெண்ணோட கனவு, அவளோட தன்னம்பிக்கை, அவளோட போராட்டம், நம்ம மண்ணோட பாரம்பரிய கலை, இது எல்லாத்தையும் சேர்த்து ரொம்ப யதார்த்தமா நம்ம வீட்ல நடக்கிற ஒரு கதை மாதிரி ஒரு படம் வந்து எவ்வளோ நாளாச்சு? இன்னைக்கு நாம அலசி ஆராய போற படம் அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான, மனசுக்கு நெருக்கமான ஒரு முயற்சி. இயக்குனர் ஜஸ்டின் பிரபு இயக்கத்தில் Sheela Rajkumar, Hari Krishnan நடிப்பில் வெளிவந்திருக்கும் வேம்பு. இந்த பேர்ல இருக்கிற கசப்பு படத்துல இருக்கா? இல்ல இந்த வேம்பு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு மருந்தா இனிக்குதா? இது வெறும் ஒரு சின்ன பட்ஜெட் படமா, இல்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற படைப்பா? வாங்க, ஒரு முழுமையான ஆழமான போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு இந்த படத்தோட ஒவ்வொரு பாகத்தையும் அலசி ஆராய்ஞ்சிடலாம். சரி, எந்த ஒரு படத்தோட விமர்சனத்துக்கும் அடித்தளமே அதோட கதை தான். முதல்ல இந்த வேம்புவோட கதை என்னன்னு கொஞ்சம் விரிவாவே பார்த்துருவோம். ஏன்னா கதை கேட்க ரொம்ப எளிமையா, ஆனா ரொம்ப ஆழமா இருக்கு. கதைக்களம் தமிழ்நாட்டோட ஒரு அழகான கிராமம். அங்க இருக்கிற ஒரு துணிச்சலான பெண்ணு தான் நம்ம வேம்பு Sheela Rajkumar. அவங்க அப்பா அவளை ஒரு பையன் மாதிரி ரொம்ப தைரியமா வளர்த்திருக்கார். அவ உடம்புல ரத்தத்தோட சேர்ந்து ஓடுறது நம்ம பாரம்பரிய கலையான சிலம்பம். அவளுக்கு அது வெறும் தற்காப்பு கலை இல்ல, அது அவளோட அடையாளம், அவளோட கனவு, அவளோட லட்சியம். அந்த சிலம்பத்தை வச்சு வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணும்னு ஒரு வெறியோட இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ சக்திவேல், வேம்புவோட உறவுக்காரர், ரொம்ப யதார்த்தமான முற்போக்கு சிந்தனை கொண்ட ஒரு இளைஞன். சூழ்நிலை காரணமா வேம்புவுக்கும் சக்திவேலுக்கும் கல்யாணம் நடக்குது. இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணோட கனவு என்ன ஆகும்? அடுப்படியிலேயே முடிஞ்சு போயிடுமா? இதுதான் நம்ம சமூகத்தோட பொதுவான கேள்வி. ஆனா இங்க தான் இயக்குனர் ஒரு அழகான ட்விஸ்ட் வைக்கிறார். சக்திவேல் ஒரு சராசரி கணவனா இல்லாம வேம்புவோட கனவை புரிஞ்சுக்கிறான். உன் லட்சியம் என்னோட லட்சியம், நீ சிலம்பத்துல சாதிக்க நான் துணையா நிக்கிறேன்னு சொல்லி அவளுக்கு ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கான். அவங்க ரெண்டு பேரோட காதல், புரிதல்னு வாழ்க்கை ஒரு அழகான கவிதை மாதிரி போயிட்டு இருக்கு. எல்லா நல்ல கதையிலையும் ஒரு புயல் அடிக்குமே, அதே மாதிரி அவங்க வாழ்க்கையில ஒரு கோரமான விபத்து ரூபத்துல புயல் அடிக்குது. அந்த விபத்துல சக்திவேல் கடுமையா பாதிக்கப்படுறான். அந்த ஒரே ஒரு நிகழ்வு அவங்க வாழ்க்கைய தலைகீழா புரட்டி போட்டுருது. இப்ப வேம்பு முன்னாடி ரெண்டு பெரிய சவால். ஒன்னு, உயிருக்கு போராடுற கணவனை கண்ணும் கருத்துமா பார்த்து காப்பாத்தணும். இன்னொன்னு, குடும்பத்தோட ஆர்த்திக சுமையாவ சுமக்கணும். இந்த ரெண்டு போராட்டத்துக்கும் நடுவுல அவளோட சிலம்ப கனவு காத்துல கரைஞ்சு போயிருது. சிலம்பம் சுத்தின கைகள் இப்ப கணவனுக்கு மருந்து கொடுக்கவும் குடும்பத்துக்காக உழைக்கவும் ஆரம்பிக்குது. இந்த மிகப்பெரிய சோதனையிலிருந்து வேம்பு எப்படி மீண்டு வர்றா? அவளோட கணவன் குணமாகறானா? காத்தில் கரைஞ்சு போன அவளோட சிலம்ப கனவுக்கு மறுபடியும் உயிர் கிடைச்சதா? ஒரு பெண்ணா, ஒரு மனைவியா, ஒரு சாதனையாளரா அவ எப்படி தன்னை நிரூபிக்கிறா? இது எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப உணர்வுபூர்வமா பதில் சொல்ற ஒரு பயணம் தான் இந்த வேம்பு.
சரி, இந்த படத்தோட பிளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்க போனா, ஒரு படம் நம்ம மனசுல நிக்கணும்னா அதுக்கு சில விஷயங்கள் ரொம்ப சரியா அமையணும். அந்த வகையில இந்த வேம்பு படத்துல நிறைய விஷயங்கள் ரொம்பவே அழகா அமைஞ்சிருக்கு. முதலாவது, முதல்லயே சொல்லிடுறேன், இந்த படத்தோட ஆன்மாவே நம்ம ஷீலா ராஜ்குமாரும் Hari Krishnan உம் தான். Sheela Rajkumar Vembu, do let Draupadi, மண்டேலான்னு ஒவ்வொரு படத்திலையும் தன்னுடைய நடிப்பால நம்மள அசத்துற Sheela Rajkumar இந்த படத்துல வேம்பு கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுத்திருக்காங்க. சிலம்பம் சுத்தும் போது அவங்க கண்ணுல தெரியற அந்த தீ, கணவன் கஷ்டப்படுறத பார்த்து கலங்கும் போது வர்ற அந்த பரிதவிப்பு, எல்லாத்தையும் தாண்டி ஒரு நம்பிக்கையோட நிற்கும் போது வர்ற அந்த திமிரு, அடடா, ஒரு நடிகையா அவங்க தன்னை முழுமையா இந்த கதாபாத்திரத்துக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. அவங்க அழும்போது நாமளும் கலங்குறோம். அவங்க சிலம்பம் சுத்தும் போது நமக்குள்ள ஒரு உத்வேகம் வருது. இதுதான் ஒரு நல்ல நடிகருக்கான வெற்றி. சந்தேகமே இல்லாம ஷீலாவோட கேரியர்ல இது ஒரு முக்கியமான படம். Hari Krishnan சக்திவேல் மெட்ராஸ் படத்துல இருந்து இப்ப வரைக்கும் சின்ன கேரக்டரா இருந்தாலும் மனசுல நிக்கிற மாதிரி பண்றவர் Hari Krishnan இந்த படத்துல ஒரு முழு நீள கதாபாத்திரத்துல சிக்ஸர் அடிச்சிருக்காரு. ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள கணவனா, மனைவியோட கனவுக்கு துணை நிக்கிற ஒரு நண்பனா முதல் பாதியில நம்ம மனச கொள்ளை அடிக்கிறாரு. விபத்துக்கு பிறகு படுக்க படுக்கையா இருக்கும்போது வெறும் கண்கள் மூலமாவும் சின்ன சின்ன உடல் அசைவுகள் மூலமாவும் அவர் வெளிப்படுத்துற வலி இருக்கே, அது தியேட்டர்ல இருக்கிற நம்மளையும் பாதிக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான கெமிஸ்ட்ரி ரொம்ப செயற்கைத்தனம் இல்லாம ரொம்ப இயல்பா நம்ம பக்கத்து வீட்டுல பாக்குற ஒரு தம்பதி மாதிரி இருக்கு. அதுதான் படத்தோட மிகப்பெரிய பிளஸ். துணை நடிகர்கள் இவங்களோட சேர்ந்து மறைந்த நடிகர் மாரிமுத்து, கர்ணன் ஜானகின்னு மற்ற நடிகர்களும் அவங்க அவங்க கதாபாத்திரத்துக்கு என்ன தேவையோ அதை ரொம்ப நேர்த்தியா செஞ்சிருக்காங்க. ரெண்டாவது, இன்னைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சுட்டு வர்ற ஒரு காலத்துல ஒவ்வொரு பெண்ணும் தற்காப்பு கலையை கத்துக்கணும்னு சொல்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனா அதை ஒரு உபதேசமா சொல்லாம ஒரு கதையோட உணர்வுகளோட சேர்ப்பு சொல்லியிருக்கிறது தான் இந்த படத்தோட புத்திசாலித்தனம். சிலம்பம்ங்கிற நம்ம பாரம்பரிய கலைய வெறும் ஆக்ஷனுக்காக பயன்படுத்தாம ஒரு பெண்ணோட கனவோட, அவமானத்தோட, வெற்றியோட அடையாளமா காட்டியிருக்கிறதுக்கு இயக்குனர் ஜஸ்டின் பிரபுவுக்கு ஒரு ஸ்பெஷல் பாராட்டு. மூன்றாவது, ஒரு சின்ன பட்ஜெட் படமா இருந்தாலும் தொழில்நுட்ப ரீதியா இந்த படம் ரொம்ப நிறைவா இருக்கு. ஒளிப்பதிவாளர் குமரனோட கேமரா அந்த கிராமத்தோட பசுமையும் மக்களோட யதார்த்த வாழ்க்கையையும் ரொம்ப அழகா படம் பிடிச்சிருக்கு. மணிகண்டன் முரளியோட இசை படத்தோட மிகப்பெரிய பலம். பாடல்கள் கேட்க இனிமையா இருக்கு. குறிப்பா பின்னணி இசை பல உணர்வுபூர்வமான காட்சிகள்ல வசனங்கள் செய்யாத வேலைய இவரோட இசை செஞ்சிருக்கு. ஒரு சோகமான காட்சியில நம்மள அழுக வைக்குது, ஒரு எழுச்சியான காட்சியில நமக்குள்ள ஒரு தைரியத்தை கொடுக்குது. சரி, இவ்வளவு பிளஸ் பாயிண்ட்ஸ் இருந்தா படத்துல மைனஸே இல்லையான்னு கேட்டா சில குறைகள் இருக்க தான் செய்யுது. அது என்னன்னு இப்ப பாப்போம். முதலாவது, படத்தோட முதல் பாதி கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்துறது, அவங்க காதல சொல்றது, கனவை விதைக்கிறதுன்னு ரொம்ப அழகா வேகமா நகருது. ஆனா அந்த விபத்து நடந்த பிறகு ரெண்டாம் பாதியில திரைக்கதை கொஞ்சம் மெதுவா நகர்ற மாதிரி ஒரு உணர்வு வருது. கணவன் படுற கஷ்டத்தையும் மனைவி படுற வேதனையும் திரும்ப திரும்ப காட்டுற சில காட்சிகள் படத்தோட ஓட்டத்துக்கு ஒரு சின்ன தடையா அமையுது. அந்த இடங்கள்ல படத்தொகுப்பாளர் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாம்.
ரெண்டாவது, படத்தோட நோக்கம் ரொம்ப நேர்மையா பெருசா இருந்தாலும் சில இடங்கள்ல அதை திரையில கொண்டு வந்த விதம் இன்னும் கொஞ்சம் மெருகேட்டி இருக்கலாமோன்னு தோணுது. சில முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய காட்சிகள் ரொம்ப எளிமையா கடந்து போற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஒரு பெரிய படத்துக்கான அத்தனை தகுதியும் இந்த கதைக்கு இருக்கு. ஆனா சில இடங்கள்ல ஒரு அமச்சூர் தொனி வரதை தவிர்க்க முடியல. ஒருவேளை பட்ஜெட் ஒரு காரணமா இருக்கலாம். மூன்றாவது, படத்தோட கிளைமேக்ஸை நம்மனால ஓரளவுக்கு கணிக்க முடியுது. அவங்க எப்படி ஜெயிப்பாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிடுது. ஆனா அந்த கிளைமேக்ஸை நோக்கிய பயணம் எப்படி இருக்குங்கிறது தான் முக்கியம். அந்த பயணம் உணர்வு பூர்வமா இருந்தாலும் கிளைமேக்ஸ்ல இன்னும் கொஞ்சம் ஆச்சரியங்கள் இருந்திருந்தா படம் முடிஞ்சு வெளியே வரும்போது இன்னும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். சோ இப்ப நாம தீர்ப்புக்கு வந்தாச்சு. இவ்வளவு பிளஸ் இவ்வளவு மைனஸ் வச்சு பார்க்கும்போது இந்த வேம்பு படத்தை தியேட்டர்ல காசு கொடுத்து பார்க்கலாமா வேண்டாமா? என்னோட பதில் நிச்சயம் பார்க்கலாம். யார் பார்க்கலாம்? ஒரு யதார்த்தமான மனசை தொடுற ஃபீல் குட் திரைப்படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த படத்துக்கு போகலாம். Sheela Rajkumar, Hari Krishnan போன்ற திறமையான நடிகர்களோட நடிப்பை ரசிக்கிறவங்களுக்கு இந்த படம் ஒரு செம ட்ரீட். பெண்களோட கனவையும் அவங்களோட போராட்டத்தையும் கொண்டாடுற படங்களை பார்க்க விரும்புறவங்க இந்த படத்தை கட்டாயம் பார்க்கணும். முக்கியமா உங்க அம்மா, அக்கா, தங்கை, மனைவி, மகள்னு உங்க வீட்டு பெண்களோட சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த படம் இது. யார் தவிர்க்கலாம்? நீங்க ஒரு பக்கா கமர்ஷியல் மசாலா ரசிகரா இருந்தா பறந்து பறந்து அடிக்கிற ஆக்ஷன், குத்துப்பாட்டு, காமெடின்னு எதிர்பார்த்து போனா இந்த படம் உங்களுக்கு சரிப்பட்டு வராது. படத்துல ஒவ்வொரு நிமிஷமும் விறுவிறுப்பு, ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட்னு எதிர்பார்க்கறவங்களுக்கும் இந்த படம் கொஞ்சம் மெதுவா தெரியலாம். மொத்தத்துல வேம்பு சில குறைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு நேர்மையான நோக்கத்தோட ஒரு நல்ல செய்தியை மிகச்சிறந்த நடிப்போட கொடுத்திருக்கிற ஒரு மதிப்புமிக்க படைப்பு. இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்ல வர்ற நல்ல படங்களை நம்ம ஆதரிச்சாதான் தமிழ் சினிமாவுல இன்னும் நிறைய நல்ல கதைகள் வரும். நம்ம சினி ஃபிளாஷ் தமிழ் ரேட்டிங் ஃபைவ்க்கு three point two five stars. அந்த three point two five stars படத்தோட நேர்மையான கதைக்களத்துக்காக, ஷீலா மற்றும் ஹரியோட உயிரோட்டமான நடிப்புக்காக மற்றும் இது சமூகத்துக்கு சொல்ற ஒரு முக்கியமான செய்திக்காக. ஓகே மக்களே, நீங்க இந்த வேம்பு படத்தை பார்த்திருந்தீங்கன்னா உங்க கருத்து என்னன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச தமிழ்ல வந்த ஒரு அண்டர் ரேட்டட் பெண்கள் மையப்படுத்தின படம் எதுன்னு பகிர்ந்துக்கோங்க. இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு சூப்பரான படத்தோட ஆழமான விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.